ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இரகசியம் ஆற்றல் மிக்க செயல்முறைகள். முனைவர் ஜோ விட்டாலே. ஏராளமான மக்கள் நிகழ்காலத்தின் சுழற் கைதிகளாகி முடக்கப்பட்டவர்களாக மாட்டிக்கொண்டவர்களாக உணர்கின்றனர். இச்சமயத்தில் உங்களது சூழல் எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய தற்போதைய யதார்த்தம்தான். நீங்கள் ரகசியத்தை உபயோகித்து துவங்குவதன் விளைவாக உங்களுடைய தற்போதைய யதார்த்தத்தில் மாற்றம் ஏற்பட துவங்கும். உங்களுடைய தற்போதைய யதார்த்தம் அல்லது உங்களது தற்போதைய வாழ்க்கை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்த எண்ணங்களினால் ஏற்பட்ட விளைவுதான். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் மாற்ற துவங்கும் போது அவை அனைத்தும் முற்றிலுமாக மாறிவிடும். ஒரு மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ள முடியும், அவனது தலைவிதியை நிர்ணயித்துக் கொள்ள இயலும் என்பது சரியான எண்ணத்தின் சக்தி குறித்து பூரணமாக விழித்துக் கொண்டுள்ள ஒவ்வொரு மனதின் முடிவுமாகும். Christian D Vasan. Lisa Nichols. உங்களது சூழலை மாற்ற வேண்டும் என்றால் முதலில் உங்களது சிந்தனையை மாற்ற வேண்டும். உங்களுக்கு வரும் கடிதங்களில் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பில் இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் என்ன நடக்கும்? கண்டிப்பாக அது அங்கு இருக்கும். பில் இருக்குமோ என்று பயந்து கொண்டே நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெளியே போகிறீர்கள். நீங்கள் மிகச்சிறந்த எதையும் ஒருபோதும் எதிர்பார்ப்பதில்லை. நீங்கள் கடன் பற்றியே சிந்திக்கிறீர்கள், கடனையே எதிர்பார்க்கிறீர்கள். அதனால் கடன் தலை காட்டத்தானே செய்யும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை உறுதி செய்கிறீர்கள். கடனை கட்ட சொல்லி ஏதேனும் கடிதம் இன்று வந்திருக்குமா? ஆமாம், வந்திருக்கிறது. வாங்கிய கடனை திருப்பி கட்டச் சொல்லி இன்று கடிதம் வந்திருக்குமா? ஏன்? ஏனெனில் நீங்கள் கடனை திருப்பி கட்ட கோரும் தகவல்கள் வரும் என்று எதிர்பார்த்து இருந்தீர்கள். அது வந்தது. அதற்கு காரணம் ஈர்ப்பு விதி உங்களுடைய எண்ணங்களுக்கு எப்போதும் கீழ்ப்படிவதுதான். உங்களுக்கு நீங்களே ஒரு உதவி செய்து கொள்கிறீர்களா என்று ஒரு காசோலையை எதிர்பாருங்கள். எதிர்பார்ப்பு ஒரு ஆற்றல் மிக்க ஈர்ப்பு சக்தியாகும். ஏனெனில் அது பொருட்களை உங்களை நோக்கி கவர்ந்திழுக்கிறது. பாப் ப்ராக்டர் கூறுவது போல, விருப்பம் நீங்கள் விரும்பும் பொருட்களோடு உங்களை தொடர்பு படுத்துகிறது. எதிர்பார்ப்பு அதை உங்கள் வாழ்வினுள் இழுத்து வருகிறது. நீங்கள் விரும்புபவற்றை எதிர்பாருங்கள், விரும்பாதவற்றை எதிர்பார்க்காதீர்கள். இக்கணத்தில் நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூற முடியுமா? ஜேம்ஸ் ரே. நிறைய பேர் தங்களுடைய தற்போதைய நிலையை பார்த்து கூறுகின்றனர், இதுதான் நான் என்று. அது நீங்கள் அல்ல, அது நீங்களாக இருந்தவர். உதாரணமாக, உங்களது வங்கிக் கணக்கில் போதுமான பணம் இல்லை என்றோ, அல்லது நீங்கள் விரும்பும் உறவு உங்களிடம் இல்லை என்றோ, அல்லது உங்களது ஆரோக்கியமும் உடல் வலிமையும் சொல்லிக் கொள்கிறார் போல இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். அது தற்போதைய நீங்கள் இல்லை, அது உங்களுடைய கடந்த கால எண்ணங்கள் மற்றும் செயல்களின் எச்சம். எனவே நாம் எப்போதும் கடந்த காலத்தில் மேற்கொண்ட செயல்கள் மற்றும் எண்ணங்களின் எச்சத்தில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய தற்போதைய நிலவரத்தை பார்த்து அதை வைத்து உங்களை நீங்கள் விவரித்து கொண்டால் அதைவிட மேலாக எதையும் பெற இயலாத ஒரு படுகொலியில் உங்களை நீங்களே தள்ளிவிட்டுக் கொள்கிறீர்கள். இன்றிருக்கும் நாம் நமது எண்ணங்களின் விளைவே. புத்தர். நான் உங்களுடன் ஒரு செயல்முறையை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அது மாபெரும் ஆசானான நெவில் கோடார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் the pruning shears of revision என்ற தலைப்பில் அளித்த ஒரு விரிவுரையிலிருந்து எடுத்தாளப்பட்டது. இச்செயல்முறை என் வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு நாளும் தூங்க போகும் முன்பு அன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பற்றி நினைத்து பார்க்குமாறு நெவில் பரிந்துரை செய்கிறார். ஏதாவது ஒரு சம்பவமோ அல்லது சில கணங்களோ நீங்கள் விரும்பியபடி நடைபெறாதிருந்தால் அவற்றை உங்கள் மனத்திரையில் உங்களுக்கு மகிழ்வுண்டாக்கக்கூடிய விதத்தில் மீண்டும் ஓடவிடுங்கள். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே உங்கள் மனதில் மீண்டும் படைக்கும் போது அன்றைய தினத்தின் உங்களது அலைவரிசை சுத்தப்படுத்துகிறீர்கள். அதோடு அடுத்த நாளுக்காக ஒரு புதிய சமிக்ஞையையும் புதிய அலைவரிசையையும் ஒளிபரப்புகின்றீர்கள். உங்களுடைய வருங்காலத்திற்கான புதிய படங்களை நீங்கள் வேண்டுமென்றே உருவாக்குகிறீர்கள். அதில் தாமதம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எப்போது வேண்டுமானாலும் அதை மாற்றிக்கொள்ளலாம். நன்றியுணர்தலின் ஆற்றல் மிக்க செயல்முறை. முனைவர் ஜோ விட்டாலே, உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க துவங்க இக்கணத்தில் எதை செய்யலாம்? முதலில் செய்ய வேண்டியது நீங்கள் எதற்கெல்லாம் நன்றியுடையவர்களாக இருக்கிறீர்கள் என்ற ஒரு பட்டியலை தயாரிப்பதுதான். அது உங்களுடைய ஆற்றலை இடம்பெயர செய்து உங்களது சிந்தனையில் மாற்றத்தை தூண்டும். இப்பயிற்சிக்கு முன்பு நீங்கள் உங்களது புகார்கள் பற்றி, பிரச்சனைகளை பற்றி, உங்களிடம் இல்லாத விஷயங்கள் பற்றி கவனம் செலுத்தி இருக்கக்கூடும். இப்பயிற்சிக்கு பிறகு நீங்கள் முற்றிலும் வேறான திசையில் செல்வீர்கள். உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்கும் அனைத்து விஷயங்கள் குறித்தும் நன்றியுணர்வை தெரிவிக்க துவங்குங்கள். நன்றியுணர்தல் உங்களுடைய முழு மனதையும் பிரபஞ்சத்தின் படைப்பாற்றலுடன் ஐக்கியப்படுத்தக்கூடியது என்ற கருத்து உங்களை பொறுத்தவரை புதிதாக இருக்கும் எனில் அது குறித்து நன்றாக சிந்தியுங்கள். அது உண்மை என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். வாலஸ் வாட்டில்ஸ், மார்ஷி சைமாஃப். உங்கள் வாழ்க்கையில் மேலும் அதிகமான நல்ல விஷயங்களை கொண்டு வருவதற்கான மிகச் சரியான வழி நன்றியுணர்தல் தான். முனைவர் ஜான் கிரே, உளவியலாளர், நூலாசிரியர் மற்றும் சர்வதேச பேச்சாளர். தனது மனைவியிடமிருந்து தான் செய்யும் சிறு சிறு வேலைகளுக்கு பாராட்டு பெறும்போது ஒவ்வொரு ஆணும் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புவான் தெரியுமா? மேலும் மேலும் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய விரும்புவான். இது எப்போதும் பாராட்டை பற்றியது. அது விஷயங்களை கவர்ந்திழுக்கிறது, ஆதரவை பற்றி இழுக்கிறது. டாக்டர் ஜான் டிமார்டினி. எதையெல்லாம் நாம் சந்தி சிந்தித்திருக்கிறோமோ, எதற்கெல்லாம் நன்றியுடையவர்களாக இருக்கிறோமோ அவற்றையெல்லாம் நாம் நம் வாழ்க்கையில் தருவித்துக் கொள்கிறோம். ஜேம்ஸ் ரே. நன்றியுணர்தல் என்னை பொறுத்தவரை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. தினசரி காலையில் நான் கண் விழித்தவுடன் கூறுவது இதுதான், நன்றி.
ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் படுக்கையிலிருந்து இறங்கும் போது என் கால் தரையை தொட்டவுடன் நான் கூறுவது இதுதான், நன்றி. பின்னால் பல் தேய்க்கும் போதும் காலையில் செய்யும் பிற வேலைகளின் போதும் நான் எதற்கெல்லாம் நன்றியுடையவனாக இருக்கிறேன் என்று அலசுவேன். அதை ஏதோ கடமை போல ஒரு சடங்கு போல நான் செய்வதில்லை. நான் அதை உணர்வு பூர்வமாக நன்றியுடன் வெளியிடுவேன். ஜேம்ஸ் ரே தன்னுடைய இந்த சக்தி மிக்க நன்றியுணர்தல் பயிற்சி பற்றி பகிர்ந்து கொண்டதை படமாக எடுத்த நாளை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அன்றிலிருந்து ஜேம்ஸின் செயல்முறையை என் வாழ்வு முறையாக மாற்றிக்கொண்டேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் அப்புத்தம் புதிய தினத்திற்காக என் நன்றி உணர்தலை உணர்வு பூர்வமாக தெரிவிக்காமலும் வாழ்வில் நான் நன்றி உணர்தலோடு இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் நினைவு கூறாமலும் நான் படுக்கையை விட்டு எழுந்திருப்பதில்லை. பின் படுக்கையிலிருந்து இறங்கும் போது ஒரு கால் தரையில் பட்டவுடன் நான் நன்றி என்றும் மறுகால் தரையில் பட்டவுடன் உங்களுக்கு என்றும் கூறுவேன். குளியலறை நோக்கி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நான் தொடர்ந்து நன்றி என்று கூறிக்கொண்டே செல்வேன். நான் குளித்து கொண்டிருக்கும் போதும் தயாராகி கொண்டிருக்கும் போதும் தொடர்ந்து உங்களுக்கு நன்றி என்று கூறிக்கொண்டும் மனப்பூர்வமாக அதை உணர்ந்து கொண்டும் இருப்பேன். அன்றைய தினத்திற்காக நான் தயாராகி இருக்கும்போது நான் ஏற்கனவே நூற்றுக்கணக்கான முறை நன்றி கூறி இருப்பேன். இப்படி செய்வதன் மூலம் நான் என் தினத்தை சக்திமிக்க ஒன்றாக உருவாக்கி கொள்கிறேன். அன்றைய தினத்திற்கான அலைவரிசையை நிர்ணயித்துக் கொள்கிறேன். படுக்கையிலிருந்து தட்டு தடுமாறி எழுந்து அன்றைய தினம் என்னை கட்டுப்படுத்த அனுமதிப்பதற்கு பதிலாக நான் அத்தினம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு நோக்கோடு பிரகடனம் செய்து கொள்கிறேன். ஒரு நாளை துவங்குவதற்கு இதைவிட சக்தி வாய்ந்த வழி ஏதும் கிடையாது. உங்கள் வாழ்வின் சிருஷ்டிகர்த்தா நீங்கள்தான். அதனால் உங்களது நாளை ஒரு நோக்கத்துடன் உருவாக்க துவங்குங்கள். வரலாறு நெடுகிலும் மாபெரும் அவதார புருஷர்களுடைய போதனைகளின் அடிப்படை அம்சமாக நன்றியுணர்தல் இடம்பெற்றுள்ளது. என் வாழ்வை மாற்றியமைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வால்ஸ் வாட்டில்லாஸால் எழுதப்பட்ட the science of getting rich புத்தகத்தில் இடம்பெற்றிருந்த அத்தியாயங்களிலேயே நீளமானது நன்றியுணர்தல் அத்தியாயம்தான். இரகசியம் திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த ஆசான்கள் ஒவ்வொருவரும் நன்றியுணர்தலை தங்களது நாளின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொண்டிருந்தனர். அவர்களில் பலரும் தங்களது நாளை நன்றியுணர்தல் உணர்வோடும் எண்ணத்தோடும் துவங்குகின்றனர். அற்புதமான மனிதரும் வெற்றிகரமான தொழில் முனைவோருமான ஜோ சுகர்மேன் இரகசியம் திரைப்படத்தை பார்த்துவிட்டு என்னை தொடர்பு கொண்டார். அப்படத்தில் தனக்கு மிகவும் பிடித்த பகுதி நன்றியுணர்தல் செயல்முறை பற்றியது என்று அவர் என்னிடம் தெரிவித்தார். அவரது நன்றியுணர்தல் உபயோகம்தான் அவர் தன் வாழ்வில் சாதித்த அனைத்திற்கும் பங்களிப்பு செய்துள்ளது என்றும் கூறினார். அவர் தன்னை நோக்கி ஈர்த்து கொண்ட மாபெரும் வெற்றிகளுக்கு பிறகும் கூட அவர் தொடர்ந்து தினமும் சிறு சிறு விஷயங்களில் கூட நன்றியுணர்தலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கார் நிறுத்த இடம் கிடைத்தவுடன் அவர் எப்போதும் நன்றி என்று உணர்வு பூர்வமாக கூற தவறுவதில்லை. நன்றியுணர்தலின் சக்தியையும் அது தான் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்த அனைத்து சிறப்பான விஷயங்களையும் அவர் அறிந்திருந்ததால் நன்றியுணர்தல் இன்று அவரது வாழ்க்கை முறையாகவே மாறிவிட்டது. நான் படித்த எல்லாவற்றிலிருந்தும் ரகசியத்தை பயன்படுத்தி என் வாழ்வில் நான் பெற்ற அனைத்து அனுபவங்களில் இருந்தும் தனித்து மேலோங்கி இருப்பது நன்றியுணர்வின் சக்திதான். ரகசியத்தை படித்துணர்ந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பின்பற்றுவது என்று நீங்கள் தீர்மானித்தீர்கள் என்றால் நன்றியுணர்தலை கடைபிடியுங்கள். அது உங்களது வாழ்க்கை முறை ஆகும் வரை. முனைவர் ஜோ விட்டாலே, உங்களிடம் ஏற்கனவே இருப்பவை பற்றி நீங்கள் வித்தியாசமாக உணர துவங்கியதும் நீங்கள் சிறந்த விஷயங்களை இன்னும் அதிகமாக உங்களை நோக்கி கவர்ந்திழுப்பீர்கள். நீங்கள் நன்றி செலுத்த வாய்ப்பளிக்கும் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு மேலும் மேலும் கிட்டும். நீங்கள் உங்களை சுற்றிலும் உற்று நோக்கி, நான் விரும்பும் கார் என்னிடம் இல்லை, நான் ஆசைப்படும் வீடு எனக்கு கிடைக்கவில்லை, நான் ஏங்கிய மனைவி எனக்கு கிடைக்கவில்லை, நான் விரும்பிய ஆரோக்கியம் என்னிடம் இல்லை என்று கூறிக்கொண்டு திரிகிறீர்களா? போதும் போதும், நிறுத்துங்கள். அவையெல்லாம் உங்களிடம் இல்லாதவை. அதில் கவனம் செலுத்தாமல் ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் நன்றி பாராட்டத்தக்க விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அது இதை படித்து கொண்டிருக்கும் உங்களது கண்களாக இருக்கலாம், உங்களிடம் இருக்கும் நேர்த்தியான உடைகளாக இருக்கலாம். உங்களிடம் ஏற்கனவே இருப்பவை குறித்த நன்றியுணர்வு உங்களிடம் தோன்றும் போது நீங்கள் விரும்புபவை உங்களை விரைவாகவே வந்து அடையும். தங்கள் வாழ்க்கையில் மற்ற எல்லாவற்றிலும் சரியான ஒழுங்கை கொண்டிருப்பவர்கள் கூட வறுமையில் விழ காரணம் அவர்களிடம் நன்றியுணர்தல் இல்லாதிருப்பதுதான். வால்ஸ் வாட்டில்ஸ். உங்களிடம் ஏற்கனவே இருப்பவை குறித்து நீங்கள் நன்றி அற்றவர்களாக இருந்தால் சிறப்பானவற்றை இன்னும் அதிகமாக உங்கள் வாழ்வில் நீங்கள் கொண்டு வருவது இயலாத காரியம். ஏன்? நீங்கள் நன்றி அற்றவர்களாக இருக்கும்போது வெளிப்படுத்தும் அனைத்து உணர்ச்சிகளும் எண்ணங்களும் எதிர்மறையானவையாக இருக்கும். அது பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, அதிருப்தி இல்லாமை போன்ற எந்த உணர்வுகளாகவும் இருக்கலாம். அந்த உணர்வுகள் உங்களுக்கு வேண்டியதை கண்டிப்பாக கொண்டு வராது. அது நீங்கள் வேண்டாம் என்று நினைப்பவற்றைத்தான் அதிகமாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த எதிர்மறை உணர்ச்சிகள் உங்களுக்கு நல்லது செய்ய இருப்பவற்றை கூட உங்களிடம் அண்டவிடாமல் செய்துவிடும். உங்களுக்கு ஒரு புதிய கார் வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் பழைய கார் மீது உங்களுக்கு நன்றி உணர்வு இல்லை என்றால் அந்த ஆதிக்க உணர்வைத்தான் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு அனுப்பி கொண்டிருப்பீர்கள். இப்போது உங்களிடம் இருப்பவை குறித்து நன்றியோடு இருங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் பாரா நன்றி பாராட்டக்கூடிய அனைத்து விஷயங்கள் குறித்தும் சிந்திக்க துவங்கினால் அப்படி நன்றி உணர்தலோடு இருக்கும் பல மேலும் பல விஷயங்கள் குறித்து வரும் கணக்கற்ற எண்ணங்களால் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். நீங்கள் அதை செய்ய துவங்க வேண்டும். அவ்வளவுதான். ஈர்ப்பு விதி அந்த நன்றி பாராட்டும் எண்ணங்களை பெற்றுக்கொண்டு மேலும் அதே போன்ற எண்ணங்களை உங்களுக்கு அளிக்கும். நன்றி உணர்தல் அலைவரிசையில் நீங்கள் நிலை கொண்டிருப்பீர்கள். வாழ்வின் சிறப்பான அம்சங்கள் உங்களை நோக்கி அணிவகுத்து புறப்பட்டுவிடும். நன்றி உணர்தலை தினசரி பழக்கமாக்கி கொண்டால் அது உங்களது செல்வம் உங்களை வந்தடையும் வாய்க்கால்களில் ஒன்றென செயல்படும். வாலஸ் வாட்டில்ஸ்.
லீ புரோவர் நூலாசிரியர், ஆசிரியர் மற்றும் செல்வ சேகரிப்பு பயிற்சியாளர். எதுவுமே சரியாக நடப்பதில்லை அல்லது நிலைமை மோசமாகிக் கொண்டிருக்கிறது என்று புலம்ப நேர்ந்த சூழல்களை நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்வில் கண்டிப்பாக சந்தித்திருப்போம். என் குடும்பத்திலும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்ட போது சாலையோரம் கிடந்த சாதாரண கூழாங்கல் ஒன்றை நான் கண்டெடுத்தேன். அதை என் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு இக்கல்லை தொடும்போதெல்லாம் நன்றி பாராட்டக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கொள்ளப் போகிறேன் என்று எனக்கு நானே கூறிக்கொண்டேன். அதனால் ஒவ்வொரு நாள் காலையிலும் எழுந்தவுடன் என் ஒப்பனை மேஜை மீது இருக்கும் அக்கல்லை எடுத்து என் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு நான் நன்றியுணர்வுடன் இருக்கும் விஷயங்களை எல்லாம் நினைவு கூர்வேன். அதே போல இரவிலும் என் பாக்கெட்டை காலி செய்யும் போது மீண்டும் அதையே செய்வேன். இது தொடர்பாக எனக்கு ஒரு அற்புதமான அனுபவம் ஏற்பட்டது. ஒரு சமயம் நான் வைத்திருந்த அக்கல் கீழே விழுந்து விட்டது. அப்போது என்னுடன் இருந்த தென்னாப்பிரிக்க நண்பர் ஒருவர் அது என்ன என்று கேட்டார். நான் அவருக்கு அக்கல்லை பற்றி விவரித்தேன். அவர் அதை நன்றியுணர்வு கல் என்று அழைத்தார். பின் அவர் தனது சொந்த நாடான தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று விட்டார். இரண்டு வாரங்கள் கழித்து அவரிடமிருந்து எனக்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. அதில் அவர், என் மகன் ஒரு அபூர்வமான வியாதியால் இறந்து கொண்டிருக்கிறான். அது ஒரு விதமான ஈரல் அழற்சி நோய். எனக்காக மூன்று நன்றியுணர்வு கற்களை அனுப்ப முடியுமா என்று கேட்டிருந்தார். அது நான் தெருவோரம் கண்டெடுத்த கல். அதனால் அவருக்கு சரி அனுப்புகிறேன் என்று பதிலளித்தேன். அக்கற்கள் தனித்துவம் வாய்ந்தவையாக இருக்க வேண்டும் என்ற நினைவோடு அருகிலிருந்த ஒரு நீரோடைக்கு சென்று சில நல்ல கற்களை பொறுக்கி எடுத்து அவருக்கு அனுப்பி வைத்தேன். நான்கைந்து மாதங்கள் கழித்து அவரிடமிருந்து பதில் வந்தது. அதில் அவர், என் மகன் இப்பொழுது தேறிவிட்டான், நன்றாக உள்ளான். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டாக வேண்டும். ஒரு நன்றியுணர்வுகள் தலா பத்து டாலர் வீதம் ஆயிரம் கற்களை விற்று அதை அறக்காரியங்களுக்காக நாங்கள் கொடுத்தோம். உங்களுக்கு எங்கள் நன்றி உரித்தாகுக என்று எழுதியிருந்தார். ஆகவே நன்றியுணர்தல் மனப்பான்மையை கொண்டிருத்தல் மிகவும் முக்கியமானது. காலம், வெளி மற்றும் புவியீர்ப்பு விசை ஆகியவற்றை பற்றி நாம் கொண்டிருந்த பார்வையை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் புரட்சிகரமாக மாற்றினார். அவருடைய வறுமையான பின்புலத்தையும் அவரது எளிய துவக்கத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அவர் பின்னாளில் இப்படிப்பட்ட சாதனைகளையெல்லாம் சாதிப்பார் என்று எவரொருவரும் கற்பனை செய்திருக்க முடியாது. ரகசியம் பற்றி அவருக்கு நிறைய தெரிந்திருந்தது. அவர் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான முறை நன்றி என்று கூறிக்கொண்டே இருப்பார். அவருக்கு முன்னால் இருந்த அறிவியல் அறிஞர்கள் அளித்த பங்களிப்புகளுக்காக அவர்களுக்கு ஐன்ஸ்டீன் நன்றி தெரிவிப்பார். அது அவரது வேலையில் இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ளவும் சாதிக்கவும் வழி வகுத்தது. இறுதியாக அவர் இதுவரை வாழ்ந்து வந்த மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர்களில் ஒருவராக திகழ்ந்தார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்வதை விரைவுபடுத்த படைப்பியக்க செயல்முறையில் நன்றியுணர்தலையும் சேர்த்து கொள்ளலாம். படைப்பியக்க செயல்முறையின் முதற்படியில் பாப் ப்ராக்டர் உங்களுக்கு எது வேண்டுமோ அதை கேளுங்கள் என்று கூறியிருந்த அறிவுரை நினைவில் இருக்கிறதா? அப்படி கேட்கும்போது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுத துவங்குங்கள். ஒவ்வொரு வாக்கியத்தையும் இப்படி துவங்குங்கள். என் மனம் மகிழ்ச்சியாலும் நன்றி பெருக்காலும் நிறைந்துள்ளது. ஏனெனில் மீதியை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளவும். நீங்கள் விரும்பியவை ஏற்கனவே கிடைத்துவிட்டது போல அதற்கு நன்றி தெரிவிக்கும் போது நீங்கள் பிரபஞ்சத்திற்கு சக்தி மிக்க சமிக்ஞையை அனுப்புகிறீர்கள். உங்களை இன்னும் வந்தடையாத ஒன்று குறித்து இப்போதே நன்றியுணர்வுடன் இருப்பதால் அது ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையை வந்தடைந்து விட்டது என்ற அச்சமிக்ஞை தெரிவிக்கிறது. காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் முன்பு அன்றைய தினம் ஏற்கனவே முடிந்து விட்டது போல அந்த நாள் சிறப்பாக அமைந்ததற்காக முன்னதாகவே நன்றி தெரிவிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நான் ரகசியத்தை கண்டுபிடித்து அதை உலகில் உள்ள ஒவ்வொருவருடனும் பகிர்ந்து கொள்ளும் காட்சியை என் மனதில் பதிய வைத்துக் கொண்ட கணத்திலிருந்து உலக மக்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரவிருக்கும் ரகசியம் திரைப்படத்திற்கு ஒவ்வொரு நாளும் நன்றியுணர்தலை தெரிவிக்க தவறவில்லை. அந்த அறிவை எப்படி திரைக்கு கொண்டு வரப்போகிறோம் என்பது குறித்து எனக்கு எந்தவித யோசனையும் அப்போது இருக்கவில்லை. ஆனால் அதற்கான வழியை கவர்ந்திழுப்பேன் என்று நான் நம்பினேன். நான் கவனத்தை சிதறவிடாமல் எனக்கு முடிவாக என்ன வேண்டுமோ அதிலேயே குறியாக இருந்தேன். முடிவு தெரிவதற்கு முன்பாகவே நான் அது குறித்து ஆழமான நன்றியுணர்ச்சியை காட்டினேன். அதுவே என் மனநிலையாக மாறிவிட்டதால் அணையின் மதகுகள் திறந்தாற் போல அனைத்து மாயாஜாலங்களும் என் வாழ்வில் பரவின. ரகசியம் திரைப்பட குழுவினரும் நானும் அன்று உணர்ந்த அந்த ஆழமான நன்றியுணர்வு இன்று வரை தொடர்கிறது. ஒவ்வொரு கணத்திலும் அந்த நன்றியுணர்வு எதிரொலித்துக் கொண்டிருக்கும் ஒரு குழுவாக நாங்கள் மாறினோம். அதுவே எங்களது வாழ்க்கை முறையானது. அகக்காட்சி படைப்பின் சக்திமிக்க செயல்முறைகள். அகக்காட்சி படைப்பு என்னும் செயல்முறையை பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வந்த மாபெரும் ஆசான்களும் அவதார புருஷர்களும் இன்று நம்மோடு வாழ்ந்து வரும் தலை சிறந்த ஆசான்களும் போதித்து வந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் எழுதப்பட்ட சார்லஸ் ஹானலின் தி மாஸ்டர் கீ சிஸ்டம் என்ற புத்தகத்தில் அகக்காட்சி படைப்பை முழுமையாக அறிந்து கொள்வதற்காக இருபத்தி நான்கு வார பயிற்சிகளை அவர் அளித்துள்ளார். உங்களது எண்ணங்களை வெற்றி கொள்ள அவரது மொத்த மாஸ்டர் கீ சிஸ்டம் உதவும். மனக்காட்சி படைப்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக விளங்குவதற்கு காரணம் உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நீங்கள் பெற்றிருப்பது போன்ற காட்சியை உங்கள் மனதில் உருவாக்குவதால் அதை இப்போதே பெற்றிருக்கும் உணர்வையும் எண்ணங்களையும் படைக்கிறீர்கள். சுருக்கமாக கூறினால் எண்ணங்களை காட்சி வடிவில் சக்தியுடன் உருவாக்குவதுதான் அகக்காட்சி படைப்பு. அதனால் அது அதே போன்ற சக்தியுள்ள உணர்வுகளையும் உருவாக்குகின்றது. நீங்கள் அகக்காட்சி படைப்பில் ஈடுபடும் போது பிரபஞ்சத்திற்கு ஆற்றல் வாய்ந்த அலைவரிசையை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். ஈர்ப்பு விதி சக்தி வாய்ந்த சமிக்ஞைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்கள் மனதில் எப்படி பார்த்தீர்களோ அப்படியே அகக்காட்சி காட்சியை உங்களுக்கு திருப்பி அனுப்பும். தொடரும். ஓம்.